வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குள்ளயும் நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம மூளைக்குள்ள இருக்கிற பண்டிதனுக்கும் மனசோட காவலனுக்கும் நடக்கிற ஒரு சண்டை. இது நம்ம எல்லாருக்குள்ளயும் தினமும் நடக்கிற ஒரு கதை தாங்க. சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இப்ப நம்ம எல்லாருக்குள்ளே ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் மனத்தோட காவலன், அவரோட வேலை சிம்பிள், செயல் மட்டும்தான், யோசிக்கவே மாட்டார். இன்னொருத்தர் மூளையோட பண்டிதன். இவருக்கு வேலையே கிடையாது, ஆனா யோசனைக்கு மட்டும் ஒரு குறையும் இருக்காது, சும்மா ஓடிக்கிட்டே இருக்கும். முதல்ல இந்த பண்டிதன் பண்ற குழப்பத்தை பத்தி பார்க்கலாம். அமைதியா இருக்க வேண்டிய நம்ம மனசுல இவர் எப்படி ஒரு புயலையே உருவாக்குறார், வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
பாத்தீங்கன்னா இந்த பண்டிதனுக்கு வேற எந்த வேலையும் இல்ல. நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பத்தி யோசிக்கிறது, அனலைஸ் பண்றது, கமெண்ட் அடிக்கிறது, இது மட்டும்தான் இவரோட வேலை. யார் வர்றாங்க, ஏன் போறாங்க, இது நல்லதா கெட்டதான்னு ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரே இரைச்சலை உருவாக்கிக்கிட்டே இருப்பார்.
இங்க தாங்க அசல் விஷயமே இருக்கு. இந்த மாதிரி தேவையில்லாம யோசிக்கிறது இருக்கே, அது நம்மளோட சந்தோஷத்தை திருடுற ஒரு திருடன் மாதிரி. சிம்பிளா சொல்லணும்னா ஓவர் திங்கிங் நம்ம நிம்மதிய காலி பண்ணிடும்.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த பதட்டமும் குழப்பமும் உங்க உண்மையான குணம் இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? உண்மை என்னன்னா, நல்லா ஃபீல் பண்றது தாங்க பிரபஞ்ச விதிகள் படி நம்மளோட டிஃபால்ட் செட்டிங். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம உள் உலகத்தை பத்தின ஒரு ஆழமான உண்மையை புரிஞ்சிக்க இந்த சின்ன கேள்வியை யோசிச்சு பாருங்க. வெளியில நல்ல மழை பெய்யுது, நீங்க வீட்டுக்குள்ள இருக்கீங்க. இப்போ நீங்க நனைவீங்களா?
பதில் என்ன? நிச்சயமா இல்ல. ஏன்னா நீங்க வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கீங்க. இது ஒரு அருமையான விஷயத்தை நமக்கு சொல்லுது. அதாவது வெளியில என்ன நடந்தாலும் அதை நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற உணர்வுகளை பாதிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல.
அப்போ வெளியில பெய்யுற இந்த பிரச்சனைங்கிற மழையில இருந்து நம்ம மனசை எப்படி பாதுகாக்கிறது? அதுக்கு தாங்க நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு சூப்பரான கருவி இருக்கு. அதுதான் நம்மளோட உள்ளுணர்வு.
நமக்குள்ளேயே ஒரு உதவியாளர் இருக்காரு. அவரை நாம ஃபீல் குட் மீடியேட்டர்னு சொல்லலாம், அதாவது நல்லுணர்வு நடுவர். இவரோட ஒரே வேலை வெளியில நடக்கிற சூழ்நிலைக்கும் நம்ம உணர்ச்சிக்கும் நடுவுல ஒரு கேட் கீப்பர் மாதிரி நின்னு தேவையில்லாத குழப்பத்தை உள்ள வராம தடுக்கிறது தான்.
இப்போ ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இதோட தீர்வு ரொம்ப சிம்பிள். நாம கெட்டதா ஃபீல் பண்றதை ஸ்டாப் பண்ணா போதும், நல்லது ஆட்டோமேட்டிக்கா திரும்பி வந்துரும். ஏன்னா நல்லா இருக்கிறது தாங்க நம்மளோட இயல்பான நிலை. இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க நம்மளோட உள் அடையாளம் எப்படி நம்ம வலிமைக்கு ஒரு பெரிய காரணமா இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு கோடீஸ்வரர் ஏழைகள் அதிகமா வாழற ஒரு பகுதிக்கு போறதால தன்னை ஏழையா ஃபீல் பண்ண மாட்டார் இல்லையா? ஏன்னா அவரோட உள் அடையாளம் அவர் ஒரு கோடீஸ்வரன்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி தாங்க உங்களோட உள் அடையாளம் நான் நல்லா ஃபீல் பண்றவன் அப்படின்னு இருந்தா வெளியில எவ்ளோ பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களை அசைச்சு பார்க்க முடியாது.
சரி, இவ்ளோ நேரம் நாம பேசின விஷயங்களோட முக்கியமான சாராம்சம் என்னன்னு ஒரு தடவை பாத்திரலாமா? வாங்க, இன்னைக்கோட பாடத்தை சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மூணு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு, நல்லா உணர்வதுதான் உங்களோட இயல்பு. ரெண்டு, அதிகமா யோசிக்கிறது உங்க சந்தோஷத்தோட எதிரி. மூணு, நீங்க மனசுக்குள்ள அமைதியா இருந்தா வெளியில இருக்கிற எந்த புயலும் உங்களை தொட முடியாது. அப்போ உங்க உள் அமைதிய திரும்ப கொண்டு வரத்துக்கு இந்த மூணு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணா போதும். உங்க மனசை சிம்பிளாக்குங்க, உங்க எண்ணங்களை அமைதிப்படுத்துங்க, அப்புறம் அந்த ஃபீல் குட் மீடியேட்டரை வேலை செய்ய விடுங்க. உங்க உள் உலகம் பூத்து குலுங்கறத நீங்களே பாப்பீங்க.
கடைசியா இந்த ஒரு சக்தி வாய்ந்த தத்துவத்தை உங்க கூட எடுத்துட்டு போங்க. உள்ளுக்குள்ள எது ரொம்ப வலிமையா இருக்கோ அத வெளி உலகத்தால ஒருபோதும் அசைக்கவே முடியாது.